எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வரி பண்ணாமல் எல்லா விகாரத்துக்கும் முற்றுப்புள்ளி. ஜஸ்ட் சும்மா த்ரீ டேஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நாள் வேணாம் மனசுக்கிட்ட. நாளையிலேருந்து மூணு நாள், ஓகேங்களா? ஸோ நல்லா அப்படியே, அதாவது எதை பற்றியுமே கவலைப்படல. என்ன சுச்சுவேஷன், இயற்கை மூலியமா, ரிலேஷன்ஷிப் மூலியமா, உடல் மூலியமாக, பந்தனங்கள், படிக்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, அது கிடைக்கல, இது கிடைக்கல, what ever problem, எல்லாத்தையும் ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க த்ரீ டேஸ்க்கு. அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, எப்படி சொல்கிறது, அவ்வளோதான், நான் எல்லாத்தையும் மறந்த நிலை. உங்கள் குழந்தைங்க மேலே, ஹஸ்பண்ட் மேலே, ஒய்ஃப் மேலே, ஃப்ரெண்ட்ஸ் மேலே, ரிலேஷன்ஸ், எல்லா தேகத்துலேருந்தும் விட்டு விடுதலையாக இருங்க மூணு நாளைக்கு மட்டும். அப்படி சொல்லி சொல்லி தான் நம்ம மனசை வளர்க்கணும். ரொம்ப நாள்னா பயந்துடும். மூணு நாளைக்கு விலகிருங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு டைமில்.
ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி.
இப்படி நம்ம இருக்கும்போது வேணா வே- வீட்டுல வேலையெல்லாம் செய்யலாம், பட் எதுலயுமே நாட்டா இருக்கக்கூடாது, அவ்வளவுதானே?
புரியல.
வீட்டுல நம்ம எல்லா வேலையும் செய்யறோம்.
ம்.
ஸோ எதுலயுமே கம்- ஒரு பற்றுதல் இல்லாம ஆக்சுவலா.
ஆமாம் ஆமாம், அதை சொல்கிறேன். ஆ கரெக்ட். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி ஃபோனும் வந்து அந்த அளவுக்கு பார்க்காம வாட்ஸ்அப், யூடியூப் இந்த மாதிரி விஷயங்களில் இருந்துட்டு நல்லா சூப்பராக பாபாவுக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஒரு மூணு நாள் நடந்துக்கிறீங்க. பாபா தான் உங்களுக்கு பர்சனலாக சொல்லுவார், குழந்தை இந்த மாதிரி பண்ணாத, இந்த மாதிரி பண்ணாத, அப்படி இப்படின்னு முரளியில் யோகாலையும் பாபா பேசிகிட்ருப்போம். சரி போ, மூணு நாள் தானே, மனசுக்கிட்ட சொல்லுங்கள், ஏ நாலாவது நாள் நம்ம அதை பண்ணிக்கலாம், வீடு பார்த்துக்கலாம், நாலாவது நாள் எப்பயும் போல் இருந்துக்கலாம், மூணு நாள் சும்மா அப்படி சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay sister.
மூணு நாள் மட்டும். நாலாவது நாள் என்ன பண்ணணும்னா, அது மனசுகிட்ட சொல்லுங்கள், நாலாவது நாள் நம்ம எப்பயும் போல் எப்பயும் போல் இருக்கிற பிகேவாக இருக்கலாம், மூணு நாளைக்கு மட்டும் புது பிகேவா சொல்லுவாங்களே, நீ ஒரு நாள் முதல்வன், அந்த மாதிரி மூணு நாள் நாராயணன் நம்ம, அவ்வளோதான். நாலாவது நாள் பழைய பிகே மாதிரி இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அப்போ மூணு நாள் வந்து ஒரு நாள் கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு, பாபா இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் செம்ம அப்படியே பழைய உடலையும் பழைய உலகத்தையும் மறந்துக்கிட்டு அப்படியே மிதக்க, அப்படியே அது ரெண்டாவது நாள் ரெண்டரை நாள் அப்படியே ஆக ஆக என்ன ஆகும்னா, அது அது வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், போதையாக இருக்கும். அதாவது ஒரு ஒரு மாதிரி சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு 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 ஜாலியாக இருக்கும். என்னடா இது இப்படி இருக்கே, என்ன இது, நம்ம என்னமோ நினச்சி வந்தோமே பிகே லைஃப்பில் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கே, அது உள்ளேருந்தே வரும். அது வெளியில் வந்து எதுவுமே வராது. நீங்கள் நல்லா சந்தோஷமாகவே இல்லை, பாட்டு கேட்குறீங்க ஜாலி கிடைக்காது, வெளியே நடந்து போகிறீங்க ஜாலி கிடைக்காது, ட்ரெஸ் அழகாக போடுறீங்க ஜாலி கிடைக்காது, காரில் போகிறீங்க ஜாலி கிடைக்காது, என்ன தான் ஃப்ரெண்டை பார்த்தாலும் ஃப்ரெண்டு கூட பேசினாலும் ஜாலி கிடைக்காது. இது உள்ளேருந்து சந்தோஷமே இல்லாதப்போ உள்ளே இருக்கும் பாருங்கள் சந்தோஷம். நீங்கள் எங்கேயுமே போகல, யாரையுமே பார்க்கல, நியூ ட்ரெஸ்ஸு கூட போகல, நைட்டியில் தான் இருக்கீங்க, நைட் ட்ரெஸ்ஸில் தான் இருக்கீங்க, வீட்டு வேலை தான் செய்கிறீங்க, வெளியே டூர் போகல, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசல, பட் ஆனாலும் அந்த நஷா உள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அந்த நஷா இருக்கும்போது நீங்கள் ஃப்ரெண்டு கூட பேசுனீங்கனாலும் ஜாலியாக இருக்கும், காரில் போனாலும் ஜாலியாக இருக்கும், சமைச்சாலும் ஜாலியாக இருக்கும், புது ட்ரெஸ் போட்டாலும் ஜாலியாக இருக்கும், பாத்திரம் தேய்ச்சாலும் ஜாலியாக இருக்கும், சமைச்சாலும் ஜாலியாக இருக்கும், டூர் போனாலும் ஜாலியாக இருக்கும். ஸ்ரீமத் படி நடந்தனால.
மதுபன் போயிருந்த மாதிரி இருக்கும்.
ம். <laughs> ஸோ அதனால் வந்து இப்போது ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து முரளி படிக்கும்போது அந்த முரளி வேறு ஒரு டைமென்ஷனில் தெரியும், முரளி கேட்கும்போது வேறு மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா, அந்த டைமில் பாபா கிட்ட சொல்வீங்க, டக்குன்னு பாபா சால்வ் பண்ணிடுவார். நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் கூட பண்ண மாட்டீங்க. ஆனால் பாபாவோட பேச்சை கேட்காம நீங்கள் என்ன தான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு தான் அது நடக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு சர்வெண்ட், சர்வெண்ட்டுக்கு வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் நடக்கும். ஆனால் எஜமானர் அப்படின்னா ரெண்டே நாள் நடந்துடும். ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் பாபா கேட்பார், பாபா உங்கள் கூடயே இருப்பார், பாபா நிறைய பேசுவார், ரொம்ப ஜாலியாக இருக்கும். நாலாவது நாள் பாருங்கள், நீங்கள் பழைய பிகேவாக மாறலாமா வேண்டாமான்னு அப்போ யோசிச்சு பாருங்கள். ஸோ பாபாக்கள் நைட்டு லெட்ரு எழுதுங்க, இல்லை நாளையிலேருந்து கூட நாளானிலேருந்து கூட ஃபாலோ பண்ணுங்கள். பாபா இந்த மூணு நாள் நான் ரொம்ப உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கேன், எனக்கு அனுபவம் கொடுங்க பாபா, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த அனுபவம் கிடச்சிருச்சுன்னா நாலாவது நாள் நீங்கள் பழைய பிகே மாதிரி இருந்தாலும் மறுபடியும் அடுத்த மூணு நாள் மாற்றிக்கோங்க. நாலாவது நாள் பழைய பிகே மாதிரி இருக்கீங்க, மறுபடியும் அடுத்த மூணு நாள் புது பிகேவாக மாறிடுங்க. இப்படி வேணால் சும்மா பண்ணிக்கிட்டே இருங்களேன். மூணு நாள் பாபாவுக்கு பிடிச்ச மாதிரி, அது நாலாவது நாள் பழைய பிகே மாதிரி, மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் பாபாவுக்கு பிடிச்ச மாதிரி. அப்படி இருக்க இருக்க என்ன ஆகும்னா, அந்த போதை இருக்குல்ல, அந்த மூணு நாள் நீங்கள் இருந்த அந்த போதை நாலாவது நாள் நீங்கள் பழைய பிகே மாதிரி இருக்கும்போது மனசெல்லாம் குத்த ஆரம்பிக்கும். ரொம்ப உங்களுக்கு ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது அந்த டேஸ்ட்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நாலாவது நாள் கூட ஒரு ஒரு வேளை உண்மையிலேயே அந்த டேஸ்ட்டை நீங்கள் அனுபவம் பண்ணிட்டீங்கன்னா நாலாவது நாள் கூட நீங்கள் பழைய பிகே மாதிரி இருக்க மாட்டீங்க. அந்த மூணு நாள் பிகேவை தான் ஏங்குவீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்குள்ளே இருக்கிற விகாரத்தை ஜெயிச்சிருங்க. சிஸ்டர் தான் சொல்லிட்டாங்களே,
பழைய பிகேனா இப்ப இருக்கிற பிகே மாதிரி.
ம் இப்போ இருக்கிற பிகே மாதிரி ஒரு பர்சன்டாவது முன்னேறணும் நாலாவது நாளில். அதுக்குன்னு அப்படியே இருந்துடக்கூடாது நாலாவது நாள் பழைய பிகே மாதிரி.
ஆ, ஆ.
சிஸ்டர் தான் சொல்லிட்டாங்க பழைய பிகே மாதிரி இருக்குது, இதில் யாராவது யூடியூப்பில் போட போகிறோம், யாராவது கேட்டுட்டு சரி அப்போ விகாரத்தில் விழலாமா அப்படிங்கிற மாதிரி தாட் யாருக்காவது வரும். வெளியில் சாப்பிட்லாமா, அப்படி கிடையாது. அதெல்லாம் வந்து பிகேவே கிடையாது. ஸோ நான் பிகேக்காக தான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ஸோ பழைய பிகே மாதிரினா
நம்ம இப்ப பிகேவா தானே இருக்கோம். நம்ம இப்ப இப்ப இருக்கிற மாதிரி அந்த மூணு நாள் இருக்க இருக்- இருக்கணும்.
ஆமாம், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ம் ஃபார் இப்போ மூணு நாள் வந்து பக்காவான பிகேவாக இருக்கணும்.
இப்ப இருக்கிற மாதிரி இல்லாம.
அதாவது இப்போ நார்மலான பிகேவாக இருக்கிற நம்ம மூணு நாள் வந்து ப பரம பவித்திர ஒரு நாராயணன் சோல் பிரம்ம பாபா மாதிரி நம்மளோட நடவடிக்கைகள் இருக்கணும்.
ஓகே.
அதுதான் அந்த மூணு நாள் பிகே.
இருக்கு.
Okay okay.
So நாலாவது நாள் வந்து நீங்கள் பழைய மாதிரி இருங்க. ஆனால் அப்படின்னு உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்கள், ஆனால் ஏமாற்றுங்க. நாலாவது நாள் வந்தோடனையும் சொல்லிடுங்க, இல்லை நம்ம பழைய பிகே மாதிரி இருக்க வேணாம், மறுபடியும் இன்னும் ஒரு மூணு நாள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். மறுபடியும் நாலாவது நாள் வந்துடும். அப்படி மனசை சும்மா சும்மா ஏமாற்றணும், அதை நம்பிடும். அதுக்கு நாலாவது நாள் தயவு செஞ்சு யாரும் பழைய பிகே மாதிரி இருந்துடாதீங்க. ஸோ பழைய பிகேனா நான் சொல்கிறது சில பிகேஸ்லாம் கறி மீன் சாப்பிட்றாங்க, முதல் அதான் அதான் முதல் விகாரத்தில் விழுறாங்க.
ஐயோ,
ஸோ அந்த மாதிரி அசுத்தமாக இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து இது கிடையாது. ஸோ நான் சொல்கிறது சொல்லுங்கள்.
ஓம் சாந்தி சிஸ்டர். பிகேவா இருந்துட்டு இதெல்லாம் சாப்பிடுறாங்களா?
ஆமாம், இருக்காங்க சிஸ்டர், இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு அந்த மாதிரி யாரும் யூடியூப்பில் போடுறதுனால அப்படி இருக்கிற பிகேஸ் வந்து லிஸ்ட்டில் கிடையாது. ஸோ அப்படி புதுசாக யாரும் ஞானத்துக்கு வந்தால் ஓகே, அவங்களுக்கு பார்த்துக்கலாம். கீழே வாட்ஸ்அப் நம்ம டெக்ஸ்ட் பண்ணுங்கள் சொல்கிறோம். ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ பழைய பிகேனா என்ன, ஒரு அசால்ட்டாக பத்து மணிக்கு முரளி படிக்கிறது, அன்றைக்கி அமிர்த வேளை எந்திரிக்காமல் இருக்கிறது, ஈவினிங் யோகா பண்ணாமல் இருக்கிறது, இதுதான் அசால்ட்டான பிகே. அதுக்குன்னு விகாரத்தில் உளறது, வெளியே சாப்பிட்றது, சினிமா பார்க்குறது நான் வந்து நாலாவது நாள் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஸோ நாலாவது நாள் இப்போ நான் பிகே நார்மலாக புருஷார்த்தம் பண்ணக்கூடிய நீங்கள் நம்ம அசால்ட்டாக தூங்குறது, ஒழுங்காக பாபா நினைவுலேருந்து சாப்பிடாம இருக்கிறது எல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணணும். அந்த மூணு நாளைக்கு ரொம்ப ஃபார் எக்ஸாம்பிள் அமிர்த வேலை பண்ணணும், முரளி நான் ரெண்டு மூணு தடவை படிக்கணும், ரிலேஷன்ஷிப்காக ஃபீல் பண்ணக்கூடாது, நல்லா மனசளவுலையும் தூய்மையாக இருக்கணும், பற்று வரக்கூடாது. மூணு நாள் அப்படியே ரொம்ப நீங்கள் கண்ட்ரோல்டாக சும்மா இருந்து பாருங்கள், டேஸ்ட் ஒட்டிக்கும். நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் அந்த மாதிரி சும்மா ட்ரை பண்ணேன். ஒரு ரெண்டு நாள் கஷ்டமாக இருந்தது. மூணாவது நாள்லாம் வந்து எனக்கு எனக்கு நான் நானாகவே இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த ஃபீலிங்லாம் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இதை தான் பாபா முரளியில் சொல்கிறாரா, இந்த இந்த விஷயத்தை தான் பாபா சொல்கிறாரா, இதை தான் நம்ம அனுபவம் பண்ணவா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் மறுபடியும் என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த லேசினஸ் வர வர அந்த போதை கட் ஆகுது. அப்புறம் தான் யோசிச்சேன், சின்ன சின்ன விஷயம் சின்ன சின்ன விஷயத்த கூட பார்த்து பார்த்து இந்த பாபாவுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணால் தான் அந்த கிஃப்ட்டு நமக்கு கிடைக்கிது. ஸோ அதனால் வந்து சும்மா ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் மனசுக்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மூணு நாள் இப்படி இருக்கலாம்ப்பா, ஒரு ஒரு வாரம் இப்படி இருக்கலாம்ப்பா, இப்படி இருக்கலாம்ப்பா, அப்படி இருக்கலாம் சொல்லி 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 எப்படியாவது அந்த நாலாவது நாள் வரும்போது இதுக்கு முன்னாடி நீங்கள் பிகேவாக நார்மலாக இருந்தீங்களே அதுலேருந்து ஒரு பர்சன்ட் கம்மியாயிடணும். புரியுதுங்களா? அதாவது நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஐம்பது பர்சன்ட் லேசி லேசி ஃபெலோவாக இருந்தீங்கன்னா அதில் ஒரு நாற்பத்தெட்டு பர்சன்ட் தான் லேசியாக இருக்கணும், ரெண்டு பாயிண்ட் கம்மியாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கம்மி பண்ணிகிட்டே போகணும் அந்த விகார குணங்களை. அந்த நாலாவது நாள் மறுபடியும் அடுத்த மூணு நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நாலாவது நாள் நார்மலாக இருங்க. அப்படி மூணு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரம் அப்படி சும்மா சும்மா குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நாலு நாள் வச்சிங்கன்னா அஞ்சாவது நாளில் ஐம்பது பர்சன்ட் லேசியாக இருந்தால் ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் குறைஞ்சிருக்கணும். அதுக்குன்னு ஐம்பத்தி மூணுலாம் போயிடக்கூடாது. ஐம்பத்தி மூணுலாம் போனீங்கன்னா அடி தர்மடி விழும். மூ மூணு நாள் நல்லா அனுபவிச்சுட்டு இப்பயும் நான் சொல்லிட்டேன், மூணு நாள் இவ்வளோ சந்தோஷத்தையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு நாலாவது நாள் மறுபடியும் பழைய மாதிரி இருந்தீங்கன்னா பெல்ட்டாலே பாபா அடிப்பார். அதையும் நான் சொல்லிட்டேன். அதில் ஐம்பது பர்சன்ட் இருந்துட்டு ஐம்பத்தி ஏழு பர்சன்ட்லாம் போனீங்கன்னா சரி அடி விழும் கர்மா. நல்லாவே வந்து இதெல்லாம் வந்து அடி வாங்கின பிகேக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பழைய மாதிரி ஆகணுங்கிற எண்ணமே வரக்கூடாது. இது எதுக்குன்னா மனசை ஏமாத்துறதுக்கு. இதுக்கு மேலே நீங்களே பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அதை எப்படி ஏமாற்றணும் நீங்கள் பாபாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.